நேற்று கீரை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருந்தப்பயே நான் என்ன பண்ணியிருக்கணும், அதை வந்து அழகாக பறித்து நான் எடுத்து வச்சிருக்கணும். நேற்று கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, அப்புறமா பறிச்சுக்கலான்னு கொஞ்சம் லேசியாக விட்டுட்டேங்க. இன்றைக்கி தூங்கி எழுந்திரிச்சோன்னே அதே எனக்கு பெரிய வேலையாயிடுச்சு. காலையில் டைமில் இந்த கீரை பறிக்கிறது, இந்த காய் கட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் பெரிய வேலையாக தான் இருக்கும். அதுவும் ஜெய்குட்டிக்கு நேரமாக வேன் அனுப்பும் போது இது எனக்கு டென்ஷனாக தான் இருக்கும். இருந்தாலும் குழந்தைங்களை அனுப்பி விட்டுட்டு நம்ம சமைச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது எனக்கு மனசு கேட்காது. அதனால் வந்து காலையிலே வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கீரையெல்லாம் பறித்து எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் கடையில் தான் செய்யலாம்னு ரெடி பண்ணியிருந்தேன். நிறைய பேர் அந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதில் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துட்டு பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கத்திரிக்காய், அது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் இதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா சாம்பார் தூள் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சு உப்பு போட்டு கடைஞ்சோம் அப்படின்னா சூப்பரான கத்திரிக்காய் கடையில் ரெடிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் புளிப்புக்கு வந்து தேவைப்பட்டால் நீங்கள் புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு தக்காளி நிறையா போட்டதுனால எனக்கு இதே சரியாக போச்சு. இதுவே நீங்கள் இன்னும் மண் சட்டியில் செஞ்சு கடையும் போது அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.